இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் velayuthamaswin.blogspot.com type செய்யவும். அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். அடுக்கு மாடி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. கட்டப்பட்ட பகுதி 672 சதுரடி, யூடிஎஸ் 316 சதுரடி, ரெண்டாவது மாடியில் இருக்குங்க. அப்பார்ட்மெண்ட் பெயர் பிரிவென் ராஜ் ஃப்ளாட்ஸ். மனையன் plot number B1, Vijayalakshmi Nagar, Nanmangalam, Sholinganallur taluka. ரெண்டாவது மாடி அப்பார்ட்மெண்ட் பெயர் பிரவீன்ராஜ் பிளாட்ஸு, மனையன் B1, Vijayalakshmi Nagar, நன்மங்கலம், Sholinganallur taluka. வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸ் 20,68,416. வங்கியுடன் அப்பாயின்மெண்ட் பெற்று பின்னர் சொத்தை பார்வையிடவும். தொடர்புக்கு ஆக்சிஸ் வங்கி லிமிடெட் லீகல் மற்றும் சப்போர்ட் குழு, இரண்டாவது தளம், கதவு எண் 31, பழைய எண் 14, தெற்கு மாடத்தெரு, மயிலாப்பூர், சென்னை 4. திரு நடராஜன் அவர்கள் மொபைலில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். 93 817 40 498, 93817 40498. இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். அல்லது என்னை அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின், 8122414652. நண்பா, இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் போடலாமே நண்பா. லைக் போட்டால் நான் போடும் வீடியோக்கள் வந்து கொண்டிருக்கும். நீங்கள் தேர்வு செய்து பார்த்து பயனடைய முடியும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன்.